எல்லோருக்கும் அன்பான வணக்கம். நான் கலாநிதி கதைக்கிறேன். நான் மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாக இருக்கிறேன். நீங்களும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாக இருக்கிறீர்கள். இதில் நான் இன்றைக்கு இதில் சொல்ல வந்த பதிவு ஒரு திருக்குறள். இது வந்து எனக்கு மிகவும் பிடித்த திருக்குறள்களில் இதுவும் ஒன்று. இப்போ அந்த திருக்குறளையும் அந்த கருத்தையும் சொல்கிறேன். அதை கேட்டு நீங்களும் பயனடையுங்கள். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என்றால், இனிய என்றால் இனிமையான, நல்ல, பாசிட்டிவான சொற்கள். இனிய உளவாக இருக்கத்தக்கனையாக, இன்னாத என்றால் தீய, இல்லாட்டி நெகட்டிவான, இல்லாட்டி கெட்ட பாசைகள், அப்படியான விஷயம் தீய. இனிய உளவாக இன்னாத என்றால் கூடாத, கூறல் கதைக்கிறது, சொல் விஷயங்களை கதைக்கிறது. கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. கனி என்ன பழம், க மரங்களில் பழம் இருக்க காயை பறிப்பது போல். இந்த திருக்குறளின் முழுத்தையும் வடிவ பொருளை சொன்னால், இனிய உளவாக இன்னாத கூறல், நல்ல சொற்கள் இருக்கக்கூடியதாக, பாசிட்டிவான சொற்கள் இருக்கக்கூடியதாக, இனிமையான சொற்கள் இருக்கக்கூடியதாக, நாங்கள் இன்னாத கூடாத கெட்ட பாசைகள் இல்லாட்டி நெகட்டிவான சொற்களை கதைத்தல். ஒரு மரத்தில் நிறைய பழம் இருக்குது, காயும் இருக்குது. ஆனால் நிறைய பழத்தை விட்டுட்டு அந்த காயை பறித்தெடுப்பது மாதிரி தான் நாங்கள் பாவிக்கிறோம் கெட்ட பாசைகளை. அதைத்தான் இதில் சொல்லியிருக்கு. ஆனபடியாக கூடிய அளவுக்கு எல்லாரும் இனிமையான, பாசிட்டிவான, அன்பான சொற்களை பாவித்தீர்கள்னா உங்கள்கிட்ட எல்லோரும் அன்பாக வருவார்கள், அன்பாக நடப்பார்கள். அவர்களோடு அன்பு கூடி இந்த உலகத்திலே அமைதியும் நிலவும். ஆனபடியாக எல்லோரும் இனிமையான சொற்களை கதைத்து எல்லோருமே அன்பாக இருப்போம், ஆரோக்கியமாக இருப்போம், மகிழ்ச்சியாக இருப்போம், பாசிட்டிவாக இருப்போம். எல்லோருக்கும் மிக மிக நன்றி. வணக்கம்.